இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் என்னென்னா, நான் ஒரு மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ உடஞ்சி நொறுங்கி ஹானர் சரிங்களா. இந்த மொபைல் நான் வந்து டெலிவரி கொடுக்க போன இடத்துல ரோட்டில் கிடந்துச்சு. ஸோ நம்மளே மாதிரி ஏதோ டெலிவரி பாய்க்குள்ளே தான் சரிங்களா. நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஆனால் இதுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அட்டன் பண்ணி பேச முடியல. ஏன்னா இந்த மாதிரி உடஞ்சிருக்கா, அட்டன் பண்ண முடியல. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இருக்க சிம்மை கலத்திட்டு என்னோடய மொபைலில் போட்டு திரும்ப மேபி கால் வந்துச்சு அப்படின்னா அட்டன் பண்ணி அவங்களுக்கு நம்ம லொக்கேஷன் அனுப்பிவிட்டு ஸோ அவங்கள வர சொல்லலான்னு பார்க்கலான் இருக்கேன். ஸோ பார்க்கலாம், நம்ம நல்லது பண்ணால் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். பட் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, இப்படி உடஞ்சிருச்சு. ஏன்னா டெலிவரி பாயாக இருந்தால் ரொம்ப பாவம். நானும் அதேமாதிரி தூக்கி தூர போட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா எடுத்து வச்சிருக்கலாம். பட் இதுக்கு வந்து ஒரு 150 ரியால் செலவாகும். ஒரு 150 ரூபா செலவு பண்ணால் அந்த டிஸ்பிளேலாம் ரெடி பண்ணிடலாம், நம்ம வச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்மளும் இதேமாதிரி ஒரு ஃபோன் வச்சுருக்கோம், தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் சரி இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். பார்க்கலாம்.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் rider Surya. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரை பண்ணேங்க. ஆமாங்க, சரி ஓகே, நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கோம், ஒரு நாளும் பண்ணலையே, இன்றைக்கி அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணேனே ஊற்றிக்கிச்சு. ஆமாங்க, ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், நம்மக்கிட்ட வந்து இது பண்ணால் நல்லாயிருக்கும், இதுக்கப்புறம் நம்மளோட இது நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா வச்சுருந்தேன். பட் அதுக்கான அமௌண்ட் என்கிட்ட இல்லை. அதுக்கான ஐடியா மட்டும்தான் இருந்ததை தவிர அதுக்கான வேலைப்பாடுகள் நான் செய்யவே இல்லை. பட் இன்னைக்கு செய்யலாம், இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி இருந்தேன். கடைசியில் ஊற்றிக்கிச்சு, இன்றைக்கும் பண்ண முடியல. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்த இது போகும்போது பார்த்துக்கலான்ட்டு ஒரு சைடு மண்டை சொல்லுது, ஒரு மூளை சொல்லுது, இந்த சைடு இன்னைக்கு பண்ணாண்டாம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டு அப்படின்னு. ஆனால் இன்னொரு மூளை, என்னோட ஹார்ட் என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கே பண்ணு, இன்னைக்கு பண்ண பிறகு உன்னோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. பார்க்கலாம், பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு பார்க்கணும். சரி ஓகேங்க, நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் அது என்னன்னு தெரியும் உங்களுக்கு, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. மோட்டோ விளாகிங் பண்ணுறவங்களுக்கு, விளாகிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கவங்களுக்கு, இன்ஸ்டாகிராமில் செலிப்ரிட்டி ஆகணும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வைரல் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. எங்கே இருங்க, குதிரை, ஒட்டகம். ஓ my God, இங்கே பாருங்க ஒட்டகத்தை பாருங்க. ஓ my God. So இன்றைக்கி ஃப்ரைடேங்க, லீவ் டே பார்த்தீங்களா, அதனால் ஃபேமிலியோட எல்லோரும் வெளியே வந்துடுறாங்க. ஸோ நம்ம அந்த வண்டியில் ஒரு நாள் போனோங்க இங்கே. கண்டிப்பாக நான் 2 வருஷம் முடிவு எடுத்து கண்டிப்பாக போவேன். ஆனால் நான் குட்டி குட்டியாக போகுது பார்த்தீங்களா. ஸோ அந்த வண்டியில் நம்ம வீடியோ போடுறோம், வீலிங்கும் போடுறோம், வீடியோவும் போடுறோம்.
வாவ், பண்ணோங்க. நம்ம இங்கே வேலைக்கு வந்திருக்கோம், அதனால நிறைய பேர் இதை அனுபவிக்காமலே போயிடுறீங்க. பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா திரும்ப இங்கே ஏரியாவுக்கு நம்ம வருவோமான்னு தெரியாது. ஃப்யூச்சரில் சொல்கிறேன் சரிங்களா? நாளைக்கு இந்த வழியாக தான்டா வருவோன்னு கேட்டுறாதீங்க. ஃப்யூச்சரில் நம்ம திரும்ப இதே நாட்டுக்கு வருவோமா இல்லை வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குமானாலும் தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போயிடணும். அதான ப்ராசஸ். நான் கண்டிப்பாக இது பண்ணுவேன். இங்கே ரெட் சாண்டு நிறைய இடம் எவ்வளோ சுற்றி பார்க்க முடியுமோ அவ்வளோ இடம் சுற்றி பார்த்துட்டு தான் போவேன். ஏன்னா நான் அடுத்தது இதே கண்ட்ரிக்கு வருவேனான்னு கேட்டால் எனக்கு டவுட் தான். டவுட்டுன்னு சொல்கிறத விட வருவேனான்னு எனக்கு தெரியாது. மேபி வேறு ஏதாவது கண்ட்ரி போகலாம். அதனால் இங்கே சவுதிக்கு வந்தேன்னா சும்மா வந்தேன் போனேன்ட்டு இல்லாமல் சுற்றி பார்த்தேன் அப்படிங்கிறதும் இருக்கணும். அதனால தான் பார்க்கணும். ஏ அம்மா நிறைய இடத்துல வச்சுருக்காங்கங்க. அந்த வண்டி பேர் பக்கிங் நினைக்கிறேன், பக்கிங்கா ஏதோ சம்திங். யாருக்கா அந்த வண்டியோட நேம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பண்ணா போகிறாங்க பார்த்தீங்களா அந்த வண்டி தான். ஆனால் இதெல்லாம் டெசர்ட் மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் வண்டியில் பறக்கலாம் ஒன்று சொங்கின்னு. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஸோ இந்த கடை தான் என்ன இருக்கு பார்த்தீங்களா? அதான் இது ஒரு மந்தி கடை. மந்தி அப்புறம் என்ன சொல்லுவாங்க, கப்சா, கப்சா, மந்தி, கப்சா, குனாஃபா, சமோசா, ரொட்டி அந்த மாதிரி கடை. அங்கே தான் ஆர்டர் வந்திருக்கு. பக்கத்தில் தான் நினைக்கேன், பார்க்கல. ஆட்டோ அக்செப்ட் வச்சிட்டேன், ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் ஆயிடுச்சு. இண்டிகேட்டர் போட்டு நீங்கள் என்ன விளாண்டுட்டு இருக்கீங்க? டக்குன்னு வாங்க பையனுக்குள்ள. Arrive the location. ஓ, 2 ரூபா டிப் தந்திருக்காங்கங்க. சூப்பருங்க. மொதல் ஆர்டரு 2 ரியால் டிப்பு, ஆன்லைன் டிப்பு. போடு போடு. தக்காளிக்கு தான் இதுதான் வேணுங்கிறது. இப்படி தான் ஸ்டார்டிங் ஜம்ம ஜல ஜும்முன்னு ஏறாண்டாமா அப்படின்னா தான் ஒரு ஃபீலிங் வரும். சரிங்க, நம்ம இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா, இந்த மொதல் ஆர்டர் எடுத்த உடனே சொல்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஐ மீன் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத விட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய மோட்டோ விளாகர்லாம் என்கிட்ட கேட்பாங்க, ப்ரோ எது நல்லாயிருக்கும் எது நல்லா இருக்கும்னு. இன்ஸ்டா செலிப்ரிட்டி, இன்ஸ்டாவில் வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ப்ரோ எனக்கு துணைக்கு ஆள் இல்லை ப்ரோ, கேமரா பிடிக்கிறக்கு ஒரு ஆள் இல்லை ப்ரோ, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் என்னால் வீடியோஸ் போட முடியல. கேமரா பிடிக்கிறவங்க என்னை பார்த்து சிரிச்சிருவாங்களோன்னு சொல்லி தான் நான் வீடியோ போடலை அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி தான் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணும்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கான முயற்சி தான் இன்றைக்கி ஆரம்பித்தேன். பட் நல்லா இல்லை, முயற்சி கிடைக்காது. என்னென்னா அமௌண்ட் டெபாசிட் பண்ண போனேன். அமௌண்ட் டெபாசிட் ஆகும்னு பார்த்தா அந்த பேப்பர் வந்து ரொம்ப கசங்கிவே இருக்குது. அது ஒன்று, ரெண்டாவது ஒரு லைட்டாக ஒரு சைடில் கிழிஞ்சிருந்து அதனால் அது டிடெக்ட் பண்ண முடியல. அதால் சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம அதை இன்றைக்கி எப்படியா டெபாசிட் பண்ணுறோம் யார் மூலமாவது. ஓ my God, ஒரு டாஜ் நிற்கி பாருங்க. என்ன கலரில் நிற்கி, ஆரஞ்சு கலரில் நிற்கி. எம்மாடி.
இங்கே பாருங்க, டாட்ஜ் பாருங்க, orange colour, orange colour. Bluetooth work ஆக மாட்டேங்குதுங்க. அந்த இது போயிடுச்சு, பின்னு போயிடுச்சு, பட்டு பட்டு இந்த வண்டியில் பட்டு பட்டு அந்த இது உடஞ்சிருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு. எனி இன்டர்கேம் யூஸ் பண்ண முடியாது. புதுசு தான் வாங்கணும். நான் என்ன நினச்சேன், சரி இதை வச்சே 2 வருஷம் ஓட்டிட்டு இந்தியா போகும்போது ஒரு ஜோடி இன்டர்கேம் வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். 2 ஹெல்மெட் எப்படியும் யூஸ் பண்ணுவோம், 2 ஹெல்மெட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஜோடி வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். பட் என்னென்னா ஒரு வருஷம் தான் தாக்கு பிடிச்சிருக்கு. நான் இங்கே வந்து ஏப்ரல் மந்த்தில் இது வாங்கினேன், இந்த இன்டர்கேம் வாங்கினேன். ஃபஸ்ட் டைம் எங்கள் ரூமில் நான் தான் இன்டர்கேம் வாங்கினது. வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போ புட்டுக்குச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி தான் ஆகணும். சரி ஒன்று வாங்குவோம், இந்தியா போகும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஜோடி வாங்கிட்டு போவோம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்க, நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம் இந்த வீடியோவில், நம்ம வந்து ஒன்று வாங்கலாம் அப்படின்னு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேமரா வாங்க போகிறோங்க. ஆமாங்க. ஸோ எதுக்கு இந்த திடீர் முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராவோட ஒயிட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும், இவ்வளோ தெரியும், சிலது இவ்வளோ தான் தெரியும், சில நேரம் ரொம்ப கீழே இதாயிருது. ஸோ அதனால என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஒயிட் ஆங்கிள் வச்சு கேமரா வாங்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேமரா. நான் எடுத்து வச்சிருக்கிறது 3 கேமரா. ஸோ 3 கேமராவை நான் வந்து கம்பேரிசன் பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோவோட லெவல் 12 13. ஸோ ஏதாவது ஒன்று. ஸோ கோப்ரோ ஒரு சைடு, சரிங்களா. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டிஜே ஓஸ்மா, அதோட camera, DJ Osmo, DJ mini, DJ pack, அந்த மாதிரி ஒரு கேமரா. ஸோ மூணாவது நம்மளோட favourite bucket list Insta360. So இந்த 3 தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட்டில் இருக்க ஒரு பெஸ்ட்டான கேமரா, ஆக்ஷன் கேமராஸ், சரிங்களா. ஆஹா, செகண்ட் ஆர்டர் ரிஜெக்ட் ஆயிடுச்சா? சூப்பர்ரா, சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். இப்படி தான் இருக்கணும். நல்ல வேளை பிரேக் கொடுக்கல, கொடுத்துருந்தானா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது இந்த டைமில். ஏன் அப்படி இருக்கான், லாங் லாங் ஆர்டராக தரான்ல, அதோ எவ்வளோ லாங்காக தரான் பாருங்கங்க, மனசாட்சி இல்லாதவன். ஓ, இங்கே ஒரு வண்டி நிற்கி பாருங்க. என்னது இது? சிபிஆரா? ஹோண்டா சிபிஆர். ஆஹா, அடுத்த ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணால் ஐடி சஸ்பெண்ட் ஆயிருமே. ஆல்ரெடி ஒரு ஆர்டர் வந்த உடனே ஒரு ஆர்டர் ரிஜெக்ட் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. பார்க்கலங்க, எப்படி ஃபோனை பார்க்கல, வெளிச்சம் வெயில் அடிச்சு ஒரு குழப்பத்தை பண்ணி விட்டான் கடைக்காரன். கரெக்டாக தான் பார்சல் பண்ணியிருக்கான்ல, ஆனால் கேஷியருக்கு அது டவுட்டு. உடனே கேஷியர் என்ன பண்ணால் அதை திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி அதே கரெக்டாக தான் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி மூடி ஸ்டாப்லர் அடிச்சுட்டு வந்திருக்கான். இப்போ கஸ்டமர் என்ன நினைப்பாங்க, ஏன்னா இது டபுள் ஸ்டாப்லர் பண்ணியிருக்கு, மொதல் ஸ்டாப்லர் எடுத்துட்டு திருப்பி பண்ணியிருக்கு அப்படின்னு நினச்சி நம்ம தான் ஏதோ எடுத்து சாப்பிட்ட மாதிரி நினச்சிருவாங்க. இதுதான் இந்த வேலையில் இருக்க ஒரு மிக கடுமையான ஒரு இது. சில கஸ்டமர் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, நம்ம ஆர்டர் போட்டது உள்ளே இருந்துச்சுன்னா விட்டுருவாங்க. சில கஸ்டமர் அந்த பேக்கேஜை பார்த்தோன்னே அப்போ இது யாரோ எடுத்துட்டு திருப்பி ஸ்டாப்லர் அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சில பல தொழில்நுட்ப காரணத்தால் நாங்கள் மாட்டிக்கிடுறோம். அப்படிதான் டெலிவரி பண்ணுற நாங்கள் மாட்டிக்கிடுறோம் சின்ன சின்ன விஷயத்தில். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லாயிருக்கும், மேலே இருக்கும், பார்த்து விடுவோம். ஆனால் ரொம்ப பக்கத்தில் தாங்க, 500 மீட்ரு. ஷார்ட் ஆர்டர் தந்த அந்த கடவுளுக்கு நன்றி, ஆர்டர் பண்ண அந்த தெய்வத்துக்கு நன்றி. உம்மாடி இப்படிலாம் டேன் பண்ண சத்தியமாக இந்த ரோட்டில் இங்கெல்லாம் கீழே விழுந்துருவாங்க. நம்ம வண்டியாக இருந்தால் அப்படிதான். ஏன்னா இங்கே ஆனால் மேபி சூப்பர் பைக்ஸ்க்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி கார்னரிங் பண்ணுறது சூப்பர் பைக்ஸ்க்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது ஆர்டர் எடுத்தாச்சுங்க. இங்கேருந்து கிளம்ப வேண்டிதான். எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா, தூரம் எவ்வளோ, பக்கம்தான். 3.6 கிலோமீட்டர் நேர் ரோடு, நேராக போகணும் இப்படி. ஆனால் நம்ம அப்படி நேராக போக முடியாது. நம்ம என்ன பண்ணோம்னா சுற்றி தான் போகணும். ஒரு யூட்டன் அங்கே வரைக்கும் போய் யூட்டன் போட்டு இந்த வழியாக மேலே போனோம். சரிங்க, நம்ம டாப்பிக்கே விட்டோம் பார்த்தீங்களா. ஸோ என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து, ஆமாம், என்கிட்ட பேசுகிறவங்கெல்லாம் என்கிட்ட எப்போவுமே கேட்குறது, பிரதர் என்ன கேமரா நல்லாயிருக்கும், என்ன கேமரா நல்லாயிருக்கும்னு கேட்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, மோட்டோ விளாக்கு என்ன கேமரா நல்லாயிருக்கும்னு தெரியாது. எல்லோரும் இந்த சும்மா ஆக்ஷன் கேமரான்னு அடித்தோன்னா அந்த சும்மா இந்த 300 400க்கெலாம் இப்போ அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லாம் இருக்குது. ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேஸ்க்குள்ளே போட்டு அது சூப்பராக இருக்கும், 4K 30 frame second சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு இது ஓடிட்டுருக்கு சரிங்களா. அது சேல் ஆகிட்டு இருக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம். அந்த மாதிரி வாங்குற பசங்களாம் என்கிட்ட சொல்லுவாங்களே, ப்ரோ நான் இது மாதிரி வாங்கினேன், இது இப்போ ஒர்க் ஆக மாட்டேங்குது ப்ரோ, கிளாரிட்டியே இல்லை, கிளாரிட்டியில் இது கேமராவே இல்லை அப்படி இப்படிம்பாங்க. ஸோ அதனால் நான் என்ன இது பண்ணுறேன்னா, நான் இப்போ எனக்கு எடுக்க போகிறேன். அதனால நான் உங்களுக்கு நான் எடுக்கிறதுனால நான் சும்மா எடுக்க மாட்டேன்னு எல்லாருக்குமே தெரியும். எப்படி அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம ஒரு கேமரா வாங்குவோம். அதனால் நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கேமரா வாங்கலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவர் இந்த கேமரா வாங்குறாருன்னா அதில் வந்து விஷயம் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். என்னோட மைண்ட் செட் எப்படின்னா, நான் வந்து இன்ஸ்டாக்கும் வீடியோ போடணும், யூடியூப்க்கும் போடணும், எல்லாமே ஒயிட் ஆங்கிளில் போடணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும், பேட்டரி பேக்கப் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை பார்க்குறோம், இடையில எங்கேயுமே சார்ஜ் போட முடியாது. அதனால் பேட்டரி பேக்கப் வேணும். அதேமாதிரி இன்ஸ்டாக்கும் எடுக்கணும், யூடியூபுக்கும் எடுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா colour corrections. So colour corrections, அதுக்கப்புறம் பிக்சல், இது எல்லாமே நம்ம செக் பண்ணுவோம். கலர் கரெக்ஷனில் இப்போ நம்ம பழகிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டோம், இல்லை பழகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால் கலர் கரெக்ஷன் எல்லாமே நான் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் நான் வந்து ஒரு 3 கேமராவை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நிறைய இருக்குது, சரிங்களா? அகாசோ நிறைய பிராண்ட் இருக்குது. இதில் நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா insta360. Insta360ங்கிறது ஒரு பிராண்டுங்க, அதுக்குள்ளே நிறைய மாடல்ஸ் இருக்குது, சரிங்களா? insta360, GoPro, அப்புறம் டிஜேயோடது. இப்படி நான் 3 பிராண்டோட கேமராவை நான் எடுத்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 3க்குள்ள கம்பேரிசன் பண்ணுறேன். ஸோ நீங்களே பார்த்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் வாங்கிங்க. ஸோ என்னோட யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் யூஸுங்க. ஸோ இன்ஸ்டாக்கும் வீடியோ போடுவேன், யூடியூப்லேயும் வீடியோ போடுவேன். அதுவும் அட் அ டைமில் எடுக்கணும். ஸோ இன்ஸ்டாக்கு போட்டுட்டு கேமரா இப்படி திருப்பி வச்சுட்டு யூடியூபுக்கு மாற்றுறது, அந்த மாதிரி பண்ணால் அது வந்து டைம் வேஸ்ட்டு. ரெண்டாவது எந்த இப்போ திடீர்னு ஒரு கேப்சர் பண்ணாது இன்ஸ்டாகிராமுக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பும் போது கேமரா கலத்திட்டு மாற்றி அதை வேறு ஆங்கிளுக்கு மாற்றி போடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த சந்துக்குள்ளே தானே போகணும். ஆமாம். அப்போ எனக்கு அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். டக்கு டக்குன்னு மாற்றுறது, விஷயம் பண்ணுறது, மைக்கு எல்லாமே. அப்போது பெஸ்ட்டாக என்ன கேமரா பார்க்கணுன்னா ஸோ GoPro, insta360, DJ. So இப்போ இல்லை கோப்ரோவில் என்ன ஒரு இதுனா, கோப்ரோட வைட் ஆங்கிள் ரொம்ப பெருசுங்க, நல்லா பெருசாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியுமே பக்காவாக இருக்கும். கலர் கரெக்ஷனும் அதில் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் அது அட் அ டைமில் 2 விஷயம் பண்ண முடியாது. உங்களுக்கு இப்போ புரியும்னா, இப்போ நான் இது வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு இப்போ வந்து டக்குன்னு இதை ஒரு இன்ஸ்டா இதாக மாற்றணும், இன்ஸ்டா ஹரிசாண்டலாக வேணும் இல்லை வெர்டிக்கலாக வேணும்னா என்னால் அதை டக்குன்னு மாற்ற முடியாது. ஹரிசாண்டலாவோ வெர்டிக்கலாவோ என்னால் அதை டக்குன்னு மாற்ற முடியாது. நான் கலத்திட்டு கேமராவாக பண்ணணும். அதனால் எனக்கு அந்த கோப்ரோ வந்து இந்த விஷயத்தில் அது எனக்கு செட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அது நம்ம டக்குன்னு கலத்தி மாட்ட, ஸோ அது தப்பான பாதிக்கு வந்துட்டோம். கரெக்டாக தான் போகிறோம்.
நம்ம எடுத்தாச்சுங்க, இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஆனால் என்ன, இது ரொம்ப தூரம் காஃபி கடை. ஆனால் இந்த காஃபி கொட்டாது, ஏன்னா இதில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு தான் காஃபி தருவாங்க நம்மளுக்கு. ஏம்மா கிளச் கிக்கர் வேறு ஸ்டக் ஆகிட்டுருக்கு. நோ பிரதர். எம்மாடி பயங்கர குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே குளிர் குத்து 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 குத்துன்னு இருக்கு. ஓ my God, இப்படி குளிர்ந்துச்சுன்னா எப்படி வண்டி ஓட்டுவேன்? எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லைங்க. என்னடா இவனுக்கு இப்படி குளிர்தா அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, எல்லாருக்குமே.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா 2 ஜாக்கெட்டு, 2 டிஷர்ட்டு, 2 ஃபேண்ட்டு அந்த மாதிரி போட்டு போகிறாங்க. நான் நிறைய ரைடர்ஸ் அதில் பாகிஸ்தான்காரங்களு பெங்காலிக்காரங்களு சும்மாவே அப்படி தான் குப்பை மாதிரி தான் போட்டாலே வான்லி. அவனில் நம்ம தள்ளு ஒதுக்கிருங்க, அவனுக்கு கதைக்கு நம்ம வேண்டாம், சரிங்களா? அது ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தாலே எல்லாருமே அவங்களால தாங்க மொத்தத்திலே கதை. அவனுக்கு போட்டிருக்க ஜாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ்க்கே பிடிக்காது அவனுக்கு போட்டிருக்க ஜாக்கெட். அப்புறம் எப்படி கஸ்டமர்ஸ்க்கு பிடிக்கும் சொல்லுங்கள்? அப்படி அழுக்காக இருக்கும், அதை வாஷ் கூட பண்ண மாட்டாங்க. நம்மளாம் 2 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த ஜாக்கெட்டே வாஷ் பண்ணிடுவாங்க. எல்லாரும் ஜாக்கெட்லாம் 1 வீக் ஒரு வாட்டி தான் வாஷ் பண்ணுவாங்க. நம்மளாம் 2 நாள் அழுக்காயிட்டுனா அசிங்கமாக தெரியுது. மஞ்சள் கலர் பார்த்தீங்களா, அழுக்கானோன்னே அசிங்கமாக தெரியும். நம்மளாம் 2 நாளைக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுறோம். ஆனால் அவங்களாம் வாஷ் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், எல்லா பாகிஸ்தான் பெங்காலி இந்தியன்ஸ் 3 பேருமே அப்படி கிடையாது, எல்லாருமே அப்படி கிடையாது. ஆனால் அதில் மெஜாரிட்டியான ஆட்கள் அதை வாஷ் பண்ணாமல் அழுக்காக இருக்கும். வண்டியெல்லாம் துடைக்கவே மாட்டாங்க. நம்மளாம் வண்டியை வண்டியாகவே நினைக்க மாட்டோம், நம்ம லைஃப்பில் ஒரு ஆளாக நினைப்போம் அதை. அதனால் நம்ம க்ளீனாக வச்சுருப்போம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது, ஒரு மாதிரி குப்பை மாதிரி சாக்குக்கெலாம் போட்டு அதுக்கு மேலே உட்காந்துட்டு வருவான், எரிச்சலாக இருக்கும். அவனால தான் எங்களால் நிறைய இடத்துல அசிங்கப்படுத்துறது அவனால தான். சரி, இப்போ அதை எதுக்கு சொல்ல வந்தேன், இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை பேசணுன்னே மறந்து போச்சுங்க. சரிங்க, நம்ம டாபிக்குள்ளே நம்ம வருவோம். நம்ம எதுக்கு அடுத்தவங்க டாபிக்குள்ளே போயிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு எதுக்கு நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்து நம்மளை போட்டு ஆன்டி இண்டியன் சொல்லி குத்திட்டாங்கன்னா தேவையா? அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நான் ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன், ஆனால் அது வேறு மாதிரி போய் இப்போ வேறு எங்கேயோ போயிட்டேன். ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேமரா வாங்குற ஐடியாவில் தாங்க இருக்கோம். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து கோபுரம் வந்து செட் ஆகாது. ஏன்னா அது வந்து இப்போ ஹரிசாண்டல்னா ஹரிசாண்டல், வெர்டிகல்னா வெர்டிகல், இந்த ரெண்டே ரெண்டு பொசிஷனில் மாற்றி மாற்றி தான் எடுக்கணும். அதுக்கு நிப்பாட்டி கேமரா திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் அதில் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், கலர் கரெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, நிறைய விஷயங்கள் நல்லா இருக்குது. ஆனால் நமக்கு அது மட்டும் பத்தாதுல, நமக்கு முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடணும், செல்ஃபாக எடுக்கணும். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ரோட்டில் போயிட்டு இருக்கோம்னா டக்குன்னு அந்த இடத்துல ஸ்டாண்டை மாட்டிட்டு நம்ம எடுக்கும்போது கேமரா மாற்றி மாற்றி வச்சு எடுத்துகிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? அதனால அப்போ வந்து டிஜே ஓஸ்மா போகலாம் அப்படின்னு பார்த்தா டிஜே ஓஸ்மாவும் சேம் கோப்ரோ மாதிரி தான். கலர் கரெக்ஷன்லேருந்து குவாலிட்டிலேருந்து எல்லாமே பக்கா. பட் ஆனால் நம்ம நான் வெளியே போய் கட்டுறேனே நில்லேன், அப்பாடா வந்துட்டேன். ஆனால் அதுலேயுமே செல்ஃபாக வந்து நம்ம எடுக்கணும், ஃபுல் வியூவில் எடுக்கணும் அப்படின்னா அதில் எடுக்க முடியாது. அதனால இப்போ நம்ம வந்து அடுத்ததாக என்ன பண்ணலான்னா கோப்ரோ தான். சாரி, insta360. ஐயோ, கோப்ரோ நான் கண்டிப்பாக வாங்குவேங்க. ஏன்னா பார்க்குறவங்களாம் கோப்ரோ வச்சுருக்கீங்களா, கோப்ரோ வச்சுருக்கீங்களான்னு கேட்குறான். அதனால் சும்மா அதை ஒன்று வாங்கி போட்டு விடுவேன்னு ஏதாவது ஒரு மாடல் 10க்கு மேலே தான் வாங்குவேன், 10 கீழே வாங்க மாட்டேன். 10 இல்லை 11 12 13 இந்த மாதிரி கோப்ரோவில் ஏதாவது ஒன்று வாங்கி போட்டு விடுவேன், சும்மா வச்சு விடுவேன். ஏன்னா வந்து பார்க்குறவங்களாம் கோப்ரோ வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். அப்போது இல்லைன்னு சொல்கிறதோட ஆமாடே வச்சுருக்கேன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. அதனால் அது ஒன்று வாங்கணும். பட் நம்ம வந்து இப்போ என்ன எடுக்க போகிறோம்னா insta360யில் 1RS. So என்னடா 1RS தான் வச்சுருக்கேடா அப்படின்னா, ஆமாங்க அதே தான் நம்ம வச்சுருக்க மாடலே தான் வாங்க போகிறோம் திரும்பியும். இது எப்படி சொல்லுவாங்கன்னா insta360 1RS twin எடிசன்பாங்க. So நம்ம வச்சுருக்க பார்த்தீங்கன்னா ட்வின் எடிசன். ஸோ இது வந்து 4K லென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், 360 லென்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே டைமில் ரெண்டும் யூஸ் பண்ணிக்கிட முடியாது, ஒன்றொன்னா தான் யூஸ் பண்ண முடியும். இதே 360 லென்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம எதுவுமே மாற்றாண்டாங்க, வைட் ஆங்கிளுக்கு வைட் ஆங்கிளாகவும் எடுத்த மாதிரி ஆயிரும்,
வெர்டிகல் வெர்டிகல் எடுத்த மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு எது தேவையோ அதை நம்ம எடிட்டிங்கில் மாற்றிக்கிடலாம். ஸோ அப்ளிகேஷனுக்குள்ளே போய்ட்டு நம்ம மாற்றிக்கிடலாம். அதனால நம்மளோட இப்போ உள்ள எண்ணங்கள் என்னென்னா, ஸோ நான் 1RS போயிடலான்ட்டு இருக்கேன். 1RS twin edition போகலான் இருக்கேன். எதுக்கு இந்த 1RS twin edition இருக்குது? அதை விட இப்போ அட்வான்ஸ் நிறையா வந்துருச்சுலா. X2 வந்துருச்சு, X3 வந்துருச்சு, X4 வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி இன்ஸ்டாலேயே இன்ஸ்டா கோ வந்துருச்சு, இன்ஸ்டா ஆக்ஷன் கேமரா 360 இந்த மாதிரி நிறைய மாடல் வந்துருச்சு. எதுக்கு நீ வந்து ட்வின் எடிசனே எடுக்கிற அப்படின்னா அதுக்கு சில பல காரணங்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோப்ரோ டிஜேலாம் ஒரு சைடில் ஒதுக்கிடுவோம், இன்ஸ்டாக்கு மட்டும் வருவோம். இன்ஸ்டாவில் எக்ஸ் மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி நிற்கும், சரிங்களா? குறைஞ்ச ஒரு 7 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டருக்கு ஸ்டிக் மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திக்னஸ் இருக்கும். வளர்த்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் வளர்த்திக்கு மேலே இருக்கும், சரிங்களா? ஒரு ஜான் இவ்வளோத்துக்கு இருக்கும். வைங்க. இதை வந்து நம்ம கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணும்போது, நம்ம ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம மூஞ்ச பாதி அதே மறைச்சிரும், நம்ம விஷுவலாக அது கொஞ்சம் மறைச்சிரும் அந்த கேமரா. அது ஒன்று. ரெண்டாவது அதுக்கு தனியாக அடாப்டர் வாங்க வேண்டியிருக்குங்க, சரிங்களா? தனியாக அடாப்டர் வாங்க வேண்டியிருக்கு, மைக் அடாப்டர் வாங்க வேண்டியிருக்கு, ஹோல்டர் அடாப்டர் வாங்க வேண்டியிருக்கு. இப்போ நம்மளுக்கு மைக் அடாப்டர் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான மைக் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2999 ரூபா இந்தியன் ருபீஸ் வருது, சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு டிஆர்எஸ் கேபிள் ஒன்று வாங்கணும், சரிங்களா? டிஆர்எஸ் கேபிள் வாங்கணும், இல்லைன்னா டிஆர்எஸ் இருக்கிற மைக்காக பார்த்து வாங்கணும். அது போயாவில் மட்டும்தான் இருக்குது, போயாலையும் சோனிலேயும் இருக்குது. சோனி ரொம்ப ஹை எக்ஸ்பென்சிவான ஐட்டம் வைங்களா, போயாவுக்கு போனால் வாங்கலாம். ஆனால் போயாவுமே சாதாரண ரேட்டு கிடையாது, சரிங்களா? நல்ல ஒரு போயா வாங்கணும்னா 1200 ருபீஸ் ஆகுது, 1200 1400 ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம அடாப்டருக்கு ஒரு 3000 செலவு பண்ணி, மைக்குக்கு ஒரு 1400 செலவு பண்ணி, அந்த அடாப்டர் அந்த ஹோல்டர் தனியாக வாங்கி, ஸோ கேமரா எல்லாமே சேர்த்தா அது ஒரு 50க்கு மேலே போயிடுது, சரிங்களா? இதுவே நான் வச்சுருக்க ட்வின் எடிசன், ஸோ இந்த insta360 1RS twin edition use பண்ணுறோன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி மைக் இருக்குது, அடாப்டர் இருக்குது, அப்புறம் ஹோல்டர் இருக்குது, சாரி மைக் அடாப்டர், ஹோல்டர். So இந்த மூணுமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ரெண்டாவது இதில் முக்கியமான விஷயம், இன்ஸ்டாவில் X3 X4 எல்லாம் போகும்போது பேட்ரி.